தமிழகம் மதன் சின்னதம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். நடிகர் ஸ்ரீகாந்த் கொக்கைன் உட்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை கைது பண்ணியிருந்துச்சு. எல்லோரும் பார்த்துருப்போம். நான் அந்த காவல்துறைக்கு ஒன்று ஒன்று கேட்க ஆசைப்பட்டுக்கிறேன். கிராமங்களில் எத்தனை கிராமங்களுக்குள்ளே நீங்கள் போயிருக்கீங்க? இரவு நேரத்தில் ஒரு ரோந்து போங்க, சரியா? இரவு, அதுவும் கிராமத்தில். நான் உங்களுக்கு இடத்த சொல்கிறேன்னே, பேராவூரணி, தஞ்சை மாவட்டம் பேராவூரணி. அங்கே உள்ள எம்எல்ஏ வந்து அசோக்குமார், சரியா? சரி, இந்த மாதிரி கிராமங்களில் பேராவூரணி வட்டத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனோ, சத்திரத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனோ, நீங்கள் வந்து இரவு நேரத்தில் ஒரு ரோந்து போங்க. அவங்க கையில் என்னென்ன மாட்டுன்னு பாருங்கள். எரிச்சாராயம் கிடைக்கும், டாஸ்மாக் கடையில் வாங்கி சாராயம் பாக்கெட்டில் வச்சு போட்டு வச்சுருப்பான், கஞ்சா பொட்டலம் வச்சுருப்பான், கொக்கைன் வச்சுருப்பான், போதை மாத்திரை வச்சுருப்பான். இப்போ தேடி பாரு, தேடி சுற்றி ஒரு நாளைக்கு ஒத்தையும் நான் வந்து மனசார தொட்டு சொல்கிறேன், நல்ல போலீஸாக இருந்தீங்கன்னா, நல்ல ஒரு காவல்துறையாக இருந்தீங்கன்னா, கொக்கைன் வந்து ஒரு அதிமுககாரன் விற்றுருக்கான், யார்கிட்ட ஸ்ரீகாந்த்கிட்ட விற்றுருக்கான், அதனால் நம்ம போய் பிடிச்சி அதை வந்து பெருசாக பேசுகிறோம். இன்றைக்கி வந்து பேர் தெரியாமல் ஊர் தெரியாமல் தனது குடும்பத்தை அழிச்சிக்கிட்டு, தன்னையும் எரிச்சுக்கிட்டு, தனது குடும்பத்தையும் அழிச்சிக்கிட்டு இருக்கிற இளைஞர்கள் அதிகம். அதனால் என்ன சொல்கிறேன், நான் வந்து வேறு எந்த மாவட்டத்துக்கு எந்த ஊருக்கெல்லாம் போகலைங்க. கிராமங்கள் தோறும் இரவு நேரத்தில் ஒரு 4 பேரை கூப்பிட்டுக்க போலீஸ் மப்டியிலே போ, எந்தெந்த இடத்துல பாலங்கள் இருக்குது, எந்தெந்த இடத்துல வயல் இருக்குது, எந்தெந்த இடத்துல ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்கள்ல வந்து கோயில், நம்மளோட கோயில்லாம் இருக்குல்ல, பழைய கோயில்கள், அது மாதிரி நம்மளோட குலதெய்வ கோயில்கள், அது மாதிரி குலதெய்வம் கோயில்லாம் பெரும்பாலும் காட்டோரமாக ஊரோரமாக தான் இருக்கும். பெரும்பாலும் ஊரை தள்ளி தான் வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு காட்டுக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரி கோயிலெலாம் போய் உள்ளே பாருங்கள், பாலங்களை போய் பாருங்கள். கிராமத்தில் இரவு ஒரு 8 12 மணிக்கு மேலே, ஒரு 9-10 மணிக்கு மேலே பாலங்கள் தோறும் இருக்கிறவங்களை பிடிச்சிட்டு ஒரு நாளைக்கு வந்து எத்தனை பேர் மாற்றான்னு பாருங்கள். ஒரு வீடியோ வச்சுக்கோங்க. இந்த அமெரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம இந்தியாவிலலாம் அது அலோடு, பட் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம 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 காவல்துறை யூஸ் பண்ணாது. அது வந்து ஆனால் அமெரிக்காலாம் எப்படின்னா, நீங்கள் வந்து அந்த அந்த ஒரு பாடி கேமு, அந்த பாடி கேமில் இருக்கிற வீடியோ வந்து நீ அழிச்சாலோ அது வீடியோ வந்து ஃபுல்லாக 24 ஹவர்ஸ் அது ஆனில் தான் இருக்கும். ஒருத்தனை போய் நீ பார்க்க போகிற, ஒருத்தனை போய் நீ வந்து ரோந்து போறீங்கன்னா அந்த ரோந்தில் இருக்க வீடியோ அப்படியே வரும். நம்மளால எங்கே போவான், நம்மளால அதை அமர்த்திடும், எப்படா அமர்த்துவோம்னு தான் பார்ப்பான். பாடி கேமை வச்சுக்கிட்டு ஒரு நாள் நீ மப்டியில் போ, மப்டியில் போயிட்டு என்னென்ன பண்ணுறாங்க பார்த்தேன் பாரு, உனக்கு எத்தனை அதில் எத்தனை போதை வஸ்து அதில் மாட்டுதுன்னு பார்த்தேன் பாரு. இன்றைக்கி ஸ்ரீகாந்துங்கிற ஒருத்தர் நடிகரை பிடிச்சி விட்டு பெருசாக டிவி தோறும் நான் நடிகை அவனை பிடிச்சோம், அவனை பிடிச்சோம், இந்த ஏடிஎம்காரன் பண்ணா அந்த வாண்டையாரை பிடிச்சோம், அவனை பிடிச்சோம். இப்போ இதே வாண்டையார் வந்து, இந்த வாண்டையாரே வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, வாண்டையார் வந்து இந்த வாண்டையாரை டிஎம்கேல என்ன வந்திருக்குமா பேர், கஷ்டம் வர்றது, சரியா? டிஎம்கேல இருந்து அந்த வாண்டையார் பேரெல்லாம் வந்து வர்றது கஷ்டம். இது ஏடிஎம்கேல இருக்கிறான், ஏன்னா எடப்பாட்ட போய் கை காலில் விழுந்திருக்கான், அதனால் இவனை பிடிச்சி போட்டிருக்கான்.
இதே அவன் கருணாசுக்கிட்ட அவன் இருந்தாலும் வந்திருக்காது பேர். ஏன்னா கருணாஸ் வந்து டிஎம்கேல இருக்கான், அதெல்லாம் வந்திருக்காது. இவன் இப்போ வந்து இந்த வாண்டையாருங்கிறவன் வந்து டிஎம்கேல டிஎம்கே ஏடிஎம்கேல இருக்கான், வந்திருக்கு. நான் சொல்கிறேன், டிஎம்கே இதில் குறைச்சல, ஏடிஎம்கேயும் குறைச்சல. நான் காவல்துறைக்கு ஒன்றே ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். நீ போயிட்டு இவங்கள்ட்ட வந்து என்னென்னா, இன்றைக்கி வந்து கிராமம் வந்து கிராமத்தில் வந்து ஒரு கிராமங்கள்லாம் கிராமங்கள் மாதிரிலாம் இல்லை, குடிக்கிற இடமா போச்சு. ஏதோ ஒரு ஊரில் இருக்கிறான், ட்ராவல் பண்ணி இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து பட்டுக்கோட்டை போகிறான்னா அவன் ஏதோ பட்டுக்கோட்டை அங்கிட்டு ஏதாச்சும் ஒன்று இருக்கும், இல்லாட்டி ஏதாச்சும் ஊருக்கு ட்ராவல் இது போகிறான். அந்த பாதையை போயிட்டு இருக்கிற நேரத்தில் சாராய பாட்டில் எடுத்து அங்கே உட்காந்துக்கிட்டு குடிச்சிட்டு அங்கனே பாட்டில் தூக்கி உடச்சி போட்டு வர இரவு நேரத்தில் குடிச்சோன்னா அவனுக்கு அடுத்த புத்தி எங்கே போகும்? குடித்த ஒருத்தன் குடிக்கிறதுக்கு அப்புறம் அவனுக்கு புத்தி என்ன போகும்? நல்ல புத்தியாக இருக்கும். என்ன பண்ணுவோம், என்ன தீங்கு பண்ணுவோம், அப்படி தான் நினைப்பான். நான் காவல்துறைக்கு ஒன்று ஒன்று இதில் சொல்கிறேன். நான் வந்து இது அப்போக்கப்ப இந்த காவலும் இல்லை. அதுதான் என்னோட தோட்டத்தில் ஒரு பாலம் இருந்துச்சு. இதில் என்ன பண்ணுவாங்க, நைட்டு இரவு நேரத்தில் வந்துட்டு உட்காந்துட்டு சாராயம் குடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, இதே பண்ணிக்கிட்டு பாட்டில் உடச்சி போட்டு போனான் ஒரு மரத்துக்கு கீழே. நான் மரத்தையும் வெட்டி போட்டு அந்த பாலத்தையும் உடச்சி போட்டு வச்சுருந்தேன். இது வரைக்கும் யாரும் இது வரைக்கும் உட்காரல. நான் உட்கார விடுறதில்ல யாருமே. அந்த பாலங்கள் வந்து எனக்கு இன்றைக்கெல்லாம் பாலங்கள் கட்டும் போது எனக்கு வந்து ஃபஸ்ட்டு மைண்டில் ஓடுறது இது வந்து அவங்க லொக்கேஷனு. இவங்க லொக்கேஷன் குடியக்காரன் குடிக்கிறான் பார்த்தீங்களா, குடிக்கிற லொக்கேஷன் உன் வீட்டில் போயிட்டு நடு வீட்டில் உனக்கு தான் அவங்க பார்னு ஒன்று வச்சுருக்கான், பாரில் போய் உட்காந்து குடி, யாரும் உன்னை கேட்க போகிறதில்ல. நட்ட நடுவில் போய் உட்காந்து உன் வீட்டில் உன் பிள்ளைக்கு பொண்டாட்டி நேரம் குடி, யாரும் கேட்க மாட்டாங்க. அடுத்தவன் பொது சொத்து, அரசாங்கம் சொத்து, அதில் உட்காந்து குடிக்கிறது. வயக்காட்டு மேட்டு வரப்பு குடிச்சு வாங்கின பிளாஸ்டிக்கை தூக்கி பேப்பரை தூக்கி போடுறது, கிளாஸை உடச்சி போடுறது, இதுதான் அவங்களோட வேலை. அரசாங்கம் வந்து என்னென்னா, இது வந்து டிஎம்கே கட்சிக்காரனாக தான் வந்திருக்காது, இது வந்து ஏடிஎம்கே கட்சிக்காரன் அப்படி தான் வந்திருக்கு. ஆனால் ஏடிஎம்கே வந்து அவன் சப்போர்ட் பண்ணல. ஏடிஎம்கேமே அதோட கேவலம். அவன் ஆட்சி வந்து இப்படி தான் இதோட கேவலமாக தான் இருந்துச்சு. இது வந்து ஒரு கட்டுப்பாடு வேணும், சரியா? இன்றைக்கி போதை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து அங்கனைக்கு எங்கே கிடைக்குது. பள்ளிக்கூடம், கோயில், எல்லா இடத்த கோயில் வாசல், நீங்கள் எந்தெந்த இடத்த எங்கெங்கே இல்லைன்னு சொல்லுங்கள், எல்லாமே காவல்துறைக்கு தெரியாமல் இல்லைங்க. காவல்துறைக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்கிறதில்ல. எல்லாருக்கும் மாமூல் கரெக்டாக போயிட்டுருக்கும். அவன் பொண்டாட்டி புள்ள நல்லா இருக்கணும். காவல்துறையில் இருக்க பொண்டாட்டியும் பிள்ளையும் நல்லா இருந்தால் போதும். அடுத்தவன் பொண்டாட்டி புள்ள உருப்படாமல் போனால், குடிச்சரா போனால், கஞ்சா குடித்தா, அவங்க போதை மாத்திரை போட்டால் அவங்களுக்கு கவலை இல்லை, அவன் குடிக்கிறான், எந்த பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறேன்ல, பேராவூரணியில் இப்போ தஞ்சை மாவட்டம் பேராவூரணி, இந்த கிராமங்களை சுற்றி ஒரு நாளைக்கு ஒரு மாதம் வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வேணால் அந்த கேமரா கூட நான் வாங்கி அனுப்பி விட்றேன். உங்கள் காவல்துறை வச்சுக்கிட்டு மனசார ஒரு நல்ல போலீஸ்னு இருப்பீங்க. காவல்துறையில் வந்து நல்ல ஏதாச்சும் ஒருத்தன் வெறப்பாக நம்ம நல்ல ஒரு போலீஸ்னு ஒருத்தர் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காவல்துறை மனசார இருந்துட்டு அந்த கேமரா ஆன் பண்ணிட்டு போயிட்டு வா, டெய்லி போயிட்டு வா. ஒரு இரவு நேரத்தில் ஒரு ட்ரிப் அடி. நான் வேணால் ரூட்டு கூட சொல்லித்தரேன், உனக்கு எந்தெந்த ரூட்டுக்கு போகணும்னு சொல்கிறேன். பேராவூரணி வண்டி எடுத்தீங்கன்னா நேராக குருவிக்கரம் போவா, குருவிக்கரம்லேருந்து நேராக குறவங்கள ரூட்டு, பட்டுக்கோட்டை ரூட்டு, அப்படின்னு தண்டாமரக்க ரூட்டு, இங்கேருந்து நாடியம் மரங்கப்பழம் உள்ளே போய் சுற்றிட்டு வா. நான் வந்து என் ஊர் பக்கத்து என்ன சொல்கிறேன், எத்தனை பேரை மாட்டுவான்.
அந்த ஊருக்காரங்க இருக்க பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு தான் இருப்பான். வெளியூர்லேருந்து வரான் பார்த்தீங்களா? இன்றைக்கி கூட அந்த ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க. ஒரு ஏதாவது ஊரில் மதுரையில் ஒரு பையன் எங்கள் கிராமத்துக்கு வாங்க, எங்கள் கிராமத்துக்கு வாங்க, தயவுசெய்து மாதிரிலாம் யாரும் போடாதீங்க. இவங்க வந்து எங்கேருந்து வருவாங்கன்னா சாராய பாட்டில் வாங்கிட்டு உங்கள் வீட்டில் வந்து உங்கள் நடு ஊரில் நடு கிராமத்தில் உட்காந்து குடிச்சிட்டு பாட்டில் உடச்சி போட்டு போவாங்க. 10 பேர் வரானா எதுக்கு வரான்? அவன் ஊரை மேம்படுத்த வரான் இல்லை. நான் தம்பிக்கிட்ட சொல்கிறேன், என்ன சொல்கிறேன்னா, முதல்ல பண்ணாதீங்க. நம்ம ஊர் நல்லா இருக்கணும், நம்ம ஊர் 10 பேருக்கு தெரியணும், நம்ம கிராமம் தெரியணும்னு நினைக்கிறோம். பட் வந்து வர்ற மக்கள் வந்து அப்படி இல்லை. வர்ற மக்கள் எங்கன்னா லொக்கேஷன் பார்த்து உட்காந்து குடிக்கிறோம், அதை உடச்சி போட்டு போவோம், பாட்டில் உடைப்போம். எம்ட்டு வயலில் வந்து இதுதான் வேலை, பிறக்கிறதான் வேலை. ஒரு கவர்மெண்ட்டுங்கிறது இதெல்லாம் மக்களை வந்து இன்றைக்கி வந்து அரசாங்கம் வந்து குடிக்க மெயின் வந்து அரசாங்கம், இது வந்து அரசாங்கம் தான் மெயின். என்னென்னா இன்றைக்கி வந்து முதல்ல பெண்கள் குடிக்கிறது இல்லை. வெளிநாட்டில் வந்து இப்போ எங்கள் ஹோட்டலில் வரால் பொம்பளை பிள்ளைலாம் வந்து குடிச்சிக்கிட்டு இருக்குங்க. எங்கன்னா வந்து அமெரிக்கா, யூரோப் நாட்டிலேருந்து வந்து குடிச்சிக்கிட்டு அது அவங்க கலாச்சாரத்தில் இருக்குது. நம்ம நாட்டில் பொண்ணு இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்களை முக்காடை போட்டுக்கிட்டு, முக்காடு கூட போடுறது நேராக போய் சாராயக்கடையில் போயிட்டு இது வந்து இப்போ லேசாக மூடியாச்சும் மூடிட்டு போயிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்தீங்கன்னா பெண்கள் டேரெக்டாக இப்போ ஆண்கள் எவ்வளோ குடிக்கிறாங்களோ அதே மாதிரி சராசரியாக பெண்ணும் குடிக்க ஆரம்பிச்சிடும், பெண்களும் குடிக்க ஆரம்பிச்சிருவான். இதுக்கு யார் காரணம்? இந்த மாதிரி ஏடிஎம்கே அரசாங்கமும் டிஎம்கே இப்போ நடத்திட்டு இருக்க ஆட்சின்னா அதுக்கு இது காரணம். வேறு யாருமே காரணம் இல்லை. நீ எத்தனை தான் நீ வந்து இவனை பிடிச்சேன் அவனை பிடிச்சேன் கொக்கனை பிடிச்சேன் அவனை பிடிச்சேன் போட்டாலும் நாளைக்கு இந்த கலாச்சாரம் வந்து உன் வீட்டுக்குள்ளேயும் வரும். இன்றைக்கி காவல்துறைக்கு நான் வந்து மனசார உன் மனசை தொட்டுட்டு நீங்கள் வந்து உன் மனசை தொட்டு சொல்லுங்கள். உன் வீட்டில் ஒரு பையன் கஞ்சாவும் போதையும் போட்டுக்கிட்டு இருக்கான்னா நீ எப்படி பேசாமல் இருப்பியா? எப்படி இருப்போம்? உன்னோட மனசு எப்படி இருக்கும்னு நான் கேட்குறேன். அடுத்தால விட்டுரு. ஒரு காவல்துறை ஒரு எஸ்ஐயோ டிஎஸ்பியோ இல்லை ஒரு நார்மலான ஒரு கான்ஸ்டபிள் வீட்டில் ஒரு பையன் உன் பையனுக்கு ஒரு ஒருத்தன் வந்து கஞ்சா பொட்டலத்தையும் கொக்கன் பொட்டலத்தையும் கொடுத்து விற்று குடிச்சிட்டு இருக்கான்னு நீ பார்த்துட்ட. நீ அவனை போயிட்டு யானை குடிச்சவன் பையனை அடிப்பியா, வித்தவனை அடிப்பியா, இல்லை எங்கேருந்து வந்து தேடி பிடிப்பியா? தேடி பிடிச்சி எங்கேருந்து எப்படி வந்து கான்டாக்ட் வருது, டீட்டில் வந்து நமக்கு அந்த ஒரு வழி இருக்குல்ல, அந்த வழி தானே அடுத்த மக்களுக்கு இருக்கும், அடுத்த குழந்தைகள் இருக்கும். இன்னைக்கு பள்ளி நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பள்ளிக்கூடத்து பசங்களை குடிக்கிட்டு தான் வாத்தியாரோட சண்டைக்கு போகிறாங்களாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.